கோழி பண்ணைக்கு ஹீட்டர் பண்ணிகிட்ருக்கோம் சார். இந்த கோழி பண்ணையில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சூடு கொடுக்கறதுக்கு கறி போட்டு சூடு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கறிக்கு பதிலாக பாருங்கள், இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜியில் ஹீட்டர் கொண்டு வந்திருக்கோம். ஹெச்பி மிஷினுங்க வெறும் ப பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க ஒரு ஹெச்பி மிஷினு. இப்போ அதுக்கு நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இது மூணு ஹெச்பிங்க சார். பாகுபலின்னு சொல்லுவோம். இது பாகுபலி மாடல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த சைஸு கட்டிங் வரும். இது டபுள் கியரு, மூணு ஹெச்பி பியூர் காப்பர் வேண்டிங்கு. எந்த மோட்டர் எடுத்தாலுமே ஆறு மாதம் வாரண்டி உண்டுங்க. லோக்கல் மாடல்னு சொல்லி சொல்லுவோம், மகாராஷ்டிரா மாடல்னு சொல்லியும் சொல்லுவோம். சில பேர் மகாராஷ்டிரா மாடல்னு கேட்பாங்க, சில பேர் கோகுல் மாடல்னு சொல்லி கேட்பாங்க. இந்த ராட்னம் மாடல் வேணும்னா பாருங்கள், இந்த சைஸு கட் பண்ணும் சார். அரை இன்ச்சுக்கு கோழிக்கு, மாட்டுக்கு, ஆட்டுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன் சார். ஒரு மிஷின் எடுக்கிறவங்களுக்கு. ரெண்டு மிஷின் எடுத்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு பண்ணி தரேன் சார். டெய்லியே வாங்கும்போது உங்களுக்கு மில்கிங் மிஷினில் அதிகமாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான். லைனரு, கிளா, பல்சேட்டர் தான் தேவைப்படும். இது செப்பரேட்டாக வாங்கும்போது நாலாயிரம் ரூபாய் வரும் சார். இந்த ஆஃபரில் வாங்கினீங்களன்னா வெறும் ரெண்டாயிரத்தி அறநூறுபாய்க்கு பண்ணி தரேன். மூணு பொருளுமே சேர்த்து வெறும் ரெண்டாயிரத்தி அறநூறுபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். இந்த கவுடங் லிஃப்டரு எப்படி வேலை செய்யும்னா ஃபார் எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே வாங்க, இப்படி அப்படியே காட்டுறேன். இது ஒருவேளை சாணி எடுக்கிற இது வையுங்களேன், சாணி இதே சாணி வைங்க பாருங்கள். இப்படி சாணி இப்படி கவரிங்க எடுத்துகிட்டு போய் சாணியை இப்படி இன்னொரு இடத்துல கொட்டுறீங்க. இப்படி ஓப்பன் எந்த மிஷின் பர்ச்சேஸ் பண்ணாலுமே ஃப்ரீ டெலிவரி. விவசாய பெரு பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், இந்த இதில் பார்த்தீங்களன்னா சார், இந்த ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி ஆஃபரை நலவை விடாமல் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. அருமையான ஆஃபர் போயிட்டுருக்கு பாருங்கள். இது ஒரு ஹெச்பி மி மிஷினு பாருங்கள். வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எந்த மாதிரி எவ்வளோ அழகாக கட் பண்ணுறதுன்றது மட்டும் பாருங்கள். ஒரு ஹெச்பி மிஷினுங்க வெறும் ப பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க ஒரு ஹெச்பி மிஷினு. இப்போ அதுக்கு நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இது மூணு ஹெச்பிங்க சார். பாகுபலின்னு சொல்லுவோம். இது பாகுபலி மாடல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த சைஸு கட்டிங் வரும். இது டபுள் கியரு, மூணு ஹெச்பி பியூர் காப்பர் வேண்டிங்கு. எந்த மோட்டர் எடுத்தாலுமே ஆறு மாதம் வாரண்டி உண்டுங்க. மோட்டருக்கு ஆறு மாதம் வாரண்டி பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் எடுத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரும். ரெண்டு மிஷின் எடுத்தால் நாற்பதனாயிரம் ரூபாய் வரும். மூணு மிஷின் எடுக்கும்போது ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தராங்க சார். இது பாகுபலி மாடல். இது கஜராஜன் சொல்லிங்க சார். இது அஞ்சு பிளேடுங்க. இது இது நாலு பிளேடு, இது அஞ்சு பிளேடு வரும் கஜராஜில். ரோலரும் ஹெவி ரோலர் வரும். செயின் டிரைவ் சிஸ்டமுங்க சார். கஜராஜில் வந்து சைடில் கியர் எல்லாமே செயின் கியர் வந்துடும். இதனுடைய கட்டிங் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சேம் இதே சைஸ் கட்டிங் தான் வரும். எல்லாமே அரை இன்ச்சு ஆட்டுக்கு, மாட்டுக்கு, கோழிக்கு எல்லாத்துக்குமே தாராளமாக கண்ணை மூடிட்டு கொடுக்கலாங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் எடுத்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் ரூபாய் வரும். ரெண்டு மிஷின் எடுக்கும்போது நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம் சார். இந்த இந்த மாடலுக்கு பேர் கஜராஜுங்க. இது வந்து conveyor belt system sir. Conveyor பெல்ட்னா இந்த பெல்ட் சுற்றிக்கிட்டே இருக்கும். பெல்ட் மேலே பில் வச்சாலே போதும், தானாக இழுத்துக்கிட்டு போகுங்க. ரெண்டாவது இது பார்த்தீங்கன்னா கேரு வந்துருங்க இதே மாடலுக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா கட்டிங் இந்த சைஸுக்கு வரும் சார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மிஷினில் இப்போ எல்லாமே நம்ம கட் பண்ண மிஷினுக்கு தான் ஒரு ஒரு மிஷினு கீழேயும் இந்த சைஸில் வெட்டிடும். இது இருபத்தாறாயிரம் ரூபாய் வரும் சார். இந்த மிஷின் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பாகுபலிலேயே கன்வேயர் பெல்ட் சிஸ்டமுங்க இதுக்கு பேர். இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இது பண்ணி தரோம் சார். இன்னும் நம்மளுக்கு இப்பவும் பழைய கஸ்டமர் சில பேர் இருக்காங்க, கோகுல் மாடல்னு சொல்லி சொல்லுவோம், மகாராஷ்டிரா மாடல்னு சொல்லியும் சொல்லுவோம். சில பேர் மகாராஷ்டிரா மாடல்னு கேட்பாங்க, சில பேர் கோகுல் மாடல்னு சொல்லி கேட்பாங்க. இந்த ராட்டின மாடல் வேணும்னா பாருங்கள், இந்த சைஸு கட் பண்ணும் சார். அரை இன்ச்சுக்கு கோழிக்கு, மாட்டுக்கு, ஆட்டுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன் சார். ஒரு மிஷின் எடுக்கிறவங்களுக்கு. ரெண்டு மிஷின் எடுத்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு பண்ணி தரேன் சார். அதே மாதிரி இந்த இது பார்த்தீங்கன்னா ப்ளோயர் மாடல்னு சொல்லுவோம் சார். இது சைலேஜ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், அரை இன்ச்சோட கம்மியாக வெட்டுதுங்க சார். கால் இன்ச்சுக்கு ஒரு பீஸாக வெட்டும். மாடு ஒரே ஒரு பிடி கூட விடாமல் சாப்பிட்டுக்கும். இந்த ப்ளோயர் மாடல் எடுத்தீங்கன்னா ஒரு மிஷின் எடுத்தால் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரும். ரெண்டு மிஷின் எடுக்கும்போது நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வரும். மூணு மிஷின் எடுத்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன் சார். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா இந்த விலை தான். இந்த ஆஃபரை நலவாக விடாதீங்க. இந்த ஆஃபர் வெறும் தீபாவளி ஆயுத பூஜைக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபரை நலவாக விடாமல் பார்த்துக்கோங்க. மேற்கொண்டு மில்கிங் மிஷினில் ஸ்பேர்ஸ் வேணுன்றவங்களுக்கு ஸ்பேர்ஸும் ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம் சார். ஸ்பேர்ஸ்க்கு அருமையான ஆஃபர் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் இதே நீங்கள் மார்க்கெட்லேயோ கடையிலையோ வாங்கும்போது உங்களுக்கு மில்கிங் மிஷினில் அதிகமாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான். லைனரு, கிளா, பல்சேட்டர் தான் தேவைப்படும். இது செப்பரேட்டாக வாங்கும்போது நாலாயிரம் ரூபாய் வரும் சார். இந்த ஆஃபரில் வாங்கினீங்களன்னா வெறும் ரெண்டாயிரத்தி அறநூறுபாய்க்கு பண்ணி தரேன். மூணு பொருளுமே சேர்த்து வெறும் ரெண்டாயிரத்தி அறநூறுபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். இன்னும் இப்போ நம்மக்கிட்ட இந்த மாடல்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம இடி தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலுமே ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம் சார். ஃப்ரீ டெலிவரினா எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டு, ஏகேஆர், விஆர்எல் இந்த மூணு டிரான்ஸ்போர்ட்டில் ஏதோ ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் ஆஃபீஸ் உங்கள் நியர்பை டவுன் வரைக்கும் வந்துடும். டவுன்லேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும். எந்த மிஷின் பர்ச்சேஸ் பண்ணாலுமே ஃப்ரீ டெலிவரி. இந்த ஆஃபரை இந்த ரெண்டு மாதம் மட்டும்தான். இந்த ஆஃபரை நலவாக விடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க பெருமை மக்களை. இந்த ஆஃபர் வந்து ஆயுத பூஜை தீபாவளிக்கு மட்டும்தான். மில்கிங் மிஷின்ஸ் ஆல்ரெடி அப்போவே சொல்லியிருக்கோம். அந்த ஆஃபர் என்ன ஆஃபர் இருக்கோ அந்த ஆஃபர் மில்கிங் மிஷினுக்கும் ஃப்ரீ டெலிவரி உண்டுங்க. மில்கிங் மிஷினுக்கும் சேர்த்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம். இல்லை சார், இதுலேயும் இன்னும் ஒரு அருமையான ஒரு இது பண்ணி தரேன். இப்போ சாணி எடுக்கிறதுக்கு சில பேருக்கு சிரமமாக இருக்கும். இப்போ நம்ம அந்த சாணி எடுக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் கவு டங் லிஃப்டர்னு சொல்லி சொல்லுவோம் சார். இந்த கவு டங் லிஃப்டரை எப்படி வேலை செய்யும்னா ஃபார் எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே வாங்க, இப்படி அப்படியே காட்டுறேன். இது ஒருவேளை சாணி எடுக்கிற இது வையுங்களேன், சாணி இதே சாணி வையுங்க பாருங்கள். இப்படி சாணி இப்படி கவரிங்க, எடுத்துகிட்டு போய் சாணியை இப்படி இன்னொரு இடத்துல கொட்டுறீங்க, இப்படி ஓப்பன் பண்ணுறீங்க. இந்த மிஷின் வெறும் ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். இதுக்கு பேர் சாணி அள்ளும் இயந்திரம். சாணி அள்ளும் இயந்திரத்தை வெறும் ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு. மேட்டு எல்லாமே இருக்குங்க சார். மேட்டு இப்போ முப்பத்தி ஆறு கிலோ வரும் மேட்டு, நாலுக்கு ஆறு சைஸு. அடியில் மாட்டுக்கு போடுற மேட்டு வேணும்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபாய்க்கு பண்ணிகிட்ருக்கோம் சார். மேட்டுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி கிடையாதுங்க. மற்ற அத்தனைக்குமே ஃப்ரீ டெலிவரி உண்டு, மேட்டுக்கு மட்டும் ஃப்ரீ டெலிவரி இல்லைங்க. மேற்கொண்டு ஸ்ப்ரேயர் வேணும் வாஷ் பண்ணுறதுக்கு, மாடு கழுவுறதுக்கு ஸ்ப்ரேயர் வேணுன்றவங்களுக்கு வெறும் பதினாறாயிரம் ரூபாய் சார், மூணு ஹெச்பி.
மூணு ஹெச்பி வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு பண்ணிகிட்ருக்கோம். இது போக கோழி பண்ணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், இது ஒரு கோழி பண்ணைக்கு ஹீட்ரு பண்ணிகிட்ருக்கோம் சார். இந்த கோழி பண்ணையில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சூடு கொடுக்கறதுக்கு கறி போட்டு சூடு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கறிக்கு பதிலாக பாருங்கள், இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜியில் ஹீட்ரு கொண்டு வந்திருக்கோம். இந்த ஹீட்ரு எப்படி இருக்கும்ன்றது காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஹீட்ரு ஃபிலமெண்ட்டோடு வந்துடும். இந்த இயந்திரத்தை வச்சு நீங்கள் கோழி பண்ணைக்கு கோழி பண்ணைக்கு ஹீட்டு தர்றதுக்கு இது அருமையாக இருக்கும் சார். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா வரும். ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் இதனுடைய பவர் வந்து ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு, ஆயிரத்தி இரநூறுபா வரும். ஆறுநூறுலேருந்து எட்நூறு குஞ்சுக்கு ஒன்று போடலாம் தாராளமாக. இதுலேயே ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் வேணுமானாலும் ஆர்டர் கொடுத்தா செஞ்சு தரோம். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸும் செஞ்சு தரோம் சார். அது ஒரு எட்நூறுலேருந்து ஆயிரம் குஞ்சுக்கு ஒன்று விதமாக போடலாம். விவசாய பொருள் எல்லாமே ஏ டு Z நீங்கள் என்ன கேட்டாலும் பண்ணித்தரோம் சார். இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பு தான். யாராச்சும் ஆர்டர் கொடுத்தா அவங்க ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி பண்ணித்தரோம் சார். மேற்கொண்டும் ஏதாச்சும் அதிகமாக தகவல் தேவைப்படுறவங்க நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பக்கத்தில் காமந்தொட்டியில் தான் இருக்குங்க சார். நம்மளுடைய க கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹைவே ரோட்லேயே இருக்குங்க சார். ரோட்டை பார்த்தாலே உங்களுக்கு புரியும், ஹைவே ரோட்லேயே இருக்குங்க. வரவங்க காமந்தொட்டி பஸ் ஸ்டாப்னு கேட்டாலே சொல்லுவாங்க. காமந்தொட்டி பஸ் ஸ்டாப்பில் தான் நம்ம milking machine chaff cutters company இருக்குது. மேற்கொண்டு யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி நீ கீழே போகிற நம்பர் கூப்பிடலாம். ஃபோன் பண்ணி அட்டன் பண்ண முடியலன்னா ஹாய்ன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். உங்களுக்கு இமிடியேட்டாக நம்மக்கிட்ட இருக்கிற அத்தனை மிஷினுடைய டீட்டெயில்ஸும் ஃபார்வேர்ட் பண்ணி அனுப்பி விடுறோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நீங்கள் ஒருவேளை நாங்கள் ஃபோன் எடுக்கலன்ற பட்சத்தில் தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு அனுப்பி விடுங்க, உங்களுக்கு மொத்த டீட்டெயிலும் அனுப்பி வைக்கிறோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லேயே புக் பண்ணிக்கலாம். நம்ம புக்கிங் டீட்டெயில்ஸ்க்கு எல்லாமே நம்ம ஃபோன் நம்பரு, அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வச்சிடுறோம். மேற்கொண்டு நேராக வர முடிஞ்சவங்க தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு நேராக விசிட் பண்ண முயற்சி பண்ணுங்க சார். சூளகிரி பக்கத்தில் காமந்தொட்டிங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பக்கத்தில் காமந்தொட்டி, நேராக ஹைவே ரோட்டில் தான் இருக்குது. நேராக கண்ணை மூடிட்டு வரலாம் சார். வர முடிஞ்சவங்க தயவு செஞ்சு ஒரு வாட்டி நேராக விசிட் பண்ணுங்கள். Thank you, நன்றி, வணக்கம்.